முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், மார்கழி மாதத்தை பற்றி பலருக்கு தெரியாத சில சுவாரஸ்யமான விஷயங்கள் என்னவென்று பார்ப்போம். தமிழ் மாதங்களில் ஒன்று மார்கழி மாதம் ஆகும். மார்கழி மாதம் என்றாலே அதை பக்தியின் மாதம் மற்றும் இசையின் மாதம் என்று அழைக்கலாம். இந்த வருடம் டிசம்பர் 16/12/2024 திங்கட்கிழமையன்று மார்கழி மாதம் தொடங்கி ஜனவரி மாதம் 14ஆம் தேதி 2025 கிழமை முடிகிறது. பகவத்கீதையில் மார்கழி மாதத்தின் முக்கியத்துவத்தை பகவான் கிருஷ்ணர் சொல்கிறார். அதாவது மாசனம் மார்கஷீர் சோஷகம் என்று பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார். அதற்கு 12 மாதங்களில் நான் தான் மார்கழி என்று பொருள். அதாவது தன்னையே மார்கழி மாதம் என்று பகவான் கிருஷ்ணர் குறிப்பிடுகிறார். இந்த மார்கழி மாதத்தில் திருப்பாவை, திருவெம்பாவை போன்ற ஆன்மீக பாடல்கள் பாடப்படும் மற்றும் இசை உற்சவங்கள் நடைபெறும். தமிழ் நாட்காட்டியில் மார்கழியின் முக்கியத்துவம். மார்கழி மாதம் ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவதற்காகவே என்று ஒதுக்கி வைக்கப்பட்டு இருக்கிறது. திருமணம் போன்ற சுப காரியங்கள் இந்த மாதத்தில் நடைபெறுவது இல்லை. மேலும் இந்த மார்கழி மாதம் தேவர்களின் விடியற்காலம் என்று கருதப்படுவதால் மக்கள் இந்த மாதத்தில் எந்த ஒரு சுப காரியத்தையும் செய்வது இல்லை. மாறாக இறைவனை வழிபடும் ஆன்மீக காரியங்களில் மட்டுமே ஈடுபடுவர். ஆன்மீக காரியங்களுக்கு முக்கியத்துவம் தரும் மார்கழி. மார்கழி மாதம் ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவதற்கு ஏற்ற ஒரு சிறந்த மாதம் ஆகும். ஏனெனில் பகவத்கீதையில் பகவான் கிருஷ்ணர் 12 மாதங்களில் நானே மார்கழி என்று தன்னையே மார்கழி மாதம் என்று கூறுகிறார். அதன் அடிப்படையில் மார்கழி மாதத்தில் மக்கள் ஆன்மீக காரியங்களில் அதிக கவனம் செலுத்துகின்றனர். ஆண்டாளின் திருப்பாவை. ஆண்டாள் அவர்களின் திருப்பாவையை பாடுவது மார்கழி மாதத்தின் ஒரு முக்கியமான சிறப்பு அம்சமாகும். திருப்பாவை 30 வசனங்களை கொண்டு இருக்கிறது. நாள் ஒன்றுக்கு ஒரு வசனம் வீதம் மார்கழி மாதத்தில் 30 நாட்களும் திருப்பாவையை மக்கள் பாடி வருகின்றனர். திருப்பதியில் காலையில் வழக்கமாக சொல்லப்படும் மந்திரங்களுக்கு பதிலாக மார்கழி மாதம் முழுவதும் காலையில் திருப்பாவை சொல்லப்படுகிறது. மார்கழி கோலம். மார்கழி மாதத்தின் மற்றும் ஒரு சிறப்பு என்னவென்றால் வீட்டு முற்றங்களில் கோலம் ரங்கோலி போடுவதாகும். குறிப்பாக மார்கழி மாதத்தில் தமிழகத்தின் தெருக்களில் உள்ள வீடுகளின் முற்றங்களில் பல வண்ணங்களில் அழகான பெரிய பெரிய கோலங்களை நாம் பார்க்கலாம். சிவன், விஷ்ணு மற்றும் ஹனுமனுக்கான திருவிழாக்கள் நடைபெறும் மாதமும் மார்கழி. மார்கழி மாதத்தில் வைகுண்ட ஏகாதேசி, ஹனுமன் ஜெயந்தி மற்றும் ஆருத்ரா தரிசனம் ஆகிய மூன்று முக்கிய திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. இந்த மாதத்தில் தான் திருச்சியில் உள்ள ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாதர் ஆலயத்தில் வைகுண்ட ஏகாதேசி விழா மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அதை தவிர்த்து திருவாய்மொழியில் உள்ள பாடல்கள் பகல் 10 ராப்பத்து என்று பிரித்து பாடப்படுகின்றன. திருவாய்மொழி 4000 வசனங்களை கொண்டு இருக்கின்றது. இந்த பாடல்கள் பகவான் நாராயணனை போற்றி புகழ்ந்து பாடுகின்றன. திருவாய்மொழியில் உள்ள முதல் 1000 வசனங்கள் வைகுண்ட ஏகாதேசிக்கு முந்தைய 10 நாட்கள் பாடப்படும். இந்த 10 நாட்கள் பகல் 10 என்று அழைக்கப்படுகின்றன. வைகுண்ட ஏகாதேசியை தொடர்ந்து வரும் 10 நாட்களில் எஞ்சியிருக்கும் 3000 வசனங்கள் பாடப்படும். இந்த காலத்தை ராப்பத்து அல்லது இருபத்து என்று அழைப்பர். மார்கழியின் மற்றொரு சிறப்பு. மார்கழி மாதத்தின் இன்னும் ஒரு முக்கிய சிறப்பு என்னவென்றால், இந்த மாதத்தில் தான் ஐயப்ப பக்தர்களுக்கான ஐயப்ப சுவாமிகள் விரதம் இருந்து இறைவன் ஐயப்பனை தரிசிக்க பாத யாத்திரை மேற்கொள்வர். மார்கழி மாதம் குளிர்காலத்தில் வரும். அதனால் இந்த மாதத்தின் பகல் நேரங்கள் குறைவாகவும் இரவு நேரங்கள் நீண்டதாகவும் இருக்கும். மார்கழி மாதம் தேவர்களின் விடியற்காலமாக கருதப்படுகிறது. தேவர்களின் பகல் நேரமான உத்தராயண புண்ணிய காலம் ஜனவரி மாதத்தின் நடுவில் தொடங்குகிறது. நம்முடைய ஓராண்டு என்பது தேவர்களுக்கு ஒரு நாள் போன்றதாகும். தேவர்களின் இரவு நேரம் தட்சியாயன புண்ணிய காலத்தின் பொழுது தொடங்குகிறது. மார்கழி மாத சிறப்பு உணவுகள். மார்கழி மாதம் மக்கள் சில பிரபலமான பாரம்பரிய உணவுகளை சமைத்து உண்பர். அவற்றில் முக்கியமானவை அம்மினி கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டை, கார அப்பம், மோர்களி, அடை, அவியல் மற்றும் வெல்லம் மற்றும் இனிப்பு போலிகள் ஆகும். மார்கழி மாத இசை மற்றும் நடன விழாக்கள். மார்கழி மாதம் என்றாலே சென்னையில் நடைபெறும் இந்திய பாரம்பரிய கர்நாடக சங்கீத இசை நிகழ்ச்சிகள் மற்றும் நாட்டிய நிகழ்ச்சிகள் தான் நமது ஞாபகத்திற்கு வரும். பெரும்பாலானோர் இந்த மாதம் முழுவதையும் இசை மற்றும் ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவதற்கான பயன்படுத்துவர். மார்கழி உற்சவம் என்று அழைக்கப்படும் இந்த இசை மற்றும் நடன நிகழ்ச்சிகள் மார்கழி மாதத்தின் பொழுது சென்னையில் மற்றும் 3500 நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. இந்த உலக அளவில் அதிக எண்ணிக்கையிலான நிகழ்ச்சிகள் ஆகும். இதுதான் நாம் மார்கழி மாதத்தின் சிறப்பை பற்றி தெரிந்து கொண்டோம். அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.